அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன், அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று பதினான்காவது வசனம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினான்காவது வசனம். ஃபிஜி என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான தீவுக்கு நான் பயண பயணம் செய்தேன். அங்க இருந்த நாட்கள்லாம் மிகவும் சிறப்பான ஒரு நாட்கள், பொன்னான நாட்கள். அங்க பாத்தீங்கன்னா அந்த மனிதரை பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கும். அதாவது உருவத்துல ரொம்ப பெருசா இருப்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப இன்னசென்ட் பீப்புள், கள்ளங்கபடற்ற மக்கள். அவங்க தலையில ஒரு செம்பருத்தி பூ வச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து இலைகளை எல்லாம் அவங்களுடைய ஆடைகளை அந்த பழைய ம மரபை வச்சு ஒரு சில அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. காவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரிங்க் வந்து அவங்க எப்பவுமே அதை குடிப்பாங்க, மகிழ்ந்திருப்பாங்க. எப்பவுமே அவங்க சந்தோஷம் தான் அவங்களுடைய லைஃப்ல இருக்கும். ஒரு பாட்டை ஒண்ணு போட்டுட்டாங்கன்னா ஒரு வேலையை செய்வாங்க. அதாவது எந்த வேலையை செய்தாலும் அவங்களுக்கு அது பாரமா தெரியாது. என்னன்னா பாடல் பாடிட்டே அந்த பாட்டு முடியறதுக்குள்ள இந்த வேலை நான் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு. அல்லது பாடல்ல ரேடியோல இதுல வச்சுட்டு டிவிலயோ இதெல்லாம் போட்டுட்டு என்ன பண்ணுவோம், டான்ஸ் ஆட டான்ஸ் ஆடிட்டே வேலை செய்வாங்க. அவங்களுக்கு அதனால இந்த வேலை பளு எதுவுமே தெரியாது, எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிற மக்கள். அப்போ நாங்க போன உடனே எனக்கு ஒரு சில வார்த்தைகள் கற்றுக் கொடுத்தாங்க. அதாவது பூலா அப்படின்னா வணக்கம், வினாக்கானா thank you. அப்போ பூலா வினாக்கா நன்றி வணக்கம். இந்த வார்த்தையை வச்சுட்டே கொஞ்ச நாள் ஓட்டிட்டு இருந்தோம். அப்போ ஒரு சில வார்த்தைகள் மட்டும் நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ராக்ட் பண்றது சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒரு ஒரு நல்ல என்ன பண்ணோம்னா எங்களுக்கு எல்லாம் உட்கார வச்சு அந்த காவா ட்ரிங்க் குடிச்சிட்டு அவங்க என்ன பண்ணா உட்காந்துட்டு ரொம்ப அழகா பாமாலைகளை வந்து அவங்க மொழியில ஃபிஜியன் லாங்குவேஜ்ல மொழியில பாடுறாங்க. ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இனிமையா இருந்து நல்லா இசைகள் வச்சு பாட்டு பாடுறாங்க. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா என்னை பார்த்து ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, அவங்க ஃபிஜியன் லாங்குவேஜ்ல சொல்றாங்க, மொழியில சொல்றாங்க, எனக்கு அது புரியல. அப்போ அவங்க ஆங்கிலமும் பேசல, அப்போ அந்த மொழி புரியல. அப்போ என்னால அவங்களோட கான்டாக்ட் என்னை பத்தி என்ன சொல்றாங்க புரியல. அப்போ அவங்களோட நான் உரையாடல் வைக்கணும், அப்போ அவங்களோட நான் பேசணும், அல்லது அவங்க என்னோட பேச இது பண்றாங்க. அப்போ இடையில அந்த மொழி பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த இரண்டு பேர்களும் இரண்டு தரப்பினரும் பேசுவதற்கு ஒரு மொழி ஒரு வார்த்தையை தேடி கண்டுபிடிச்சாங்க. உடனே என்ன செய்தேன்னு தெரியுமா? ஆண்டவர்கிட்ட இந்த வசனத்தை தான் சொன்னேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினான்காவது வசனம். ஆண்டவர் என்னை அவர் நோக்கி கூப்பிடும்போது என்னை பாதுகாக்கிறார்ல, ஆபத்துல நான் அவரை கூப்பிட்டல, அப்போ எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஆண்டவர் இந்த வசனத்தை காண்பித்தார். உடனே எனக்கு ஞானத்தை நான் என்ன பண்ணேன், என்னுடைய இரண்டு கைகளை தூக்கி அலேலுயா அப்படின்னு கத்துனேன். சொன்ன உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவங்களும் ரெண்டு கை தூக்கி அலேலுயான்னு சொன்னாங்க. பாருங்க, அந்த அல்லேலூயா அப்படின்ற வார்த்தை ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும் சொந்தம் அல்ல, இது உலகம் எல்லாருக்கும் புரிகிற ஒண்ணு. அப்ப ஹல்லேலூயா என்று சொன்னால் எல்லாருக்கும் அது புரிகிறது, எல்லாருக்கும் அதோட அர்த்தம் புரிகிறது, அதோடைய மகிமை எல்லாருக்கும் தெரிகிறது இல்லையா? அப்படி என்றால் மொழி ஒரு தடையாக இல்லாமல் போனது. அப்படி என்றால் இந்த இயேசு கிறிஸ்துடைய அன்பை கொண்டு செல்வதற்கு மொழி நமக்கு தடை இல்லை. அப்போ ஆண்டவர் நம்ம இக்கட்டு நேரத்துல அவரை கூப்பிடும் போது அவர் நமக்கு ஞானத்தோடு நாம் செயல்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு நமக்கு அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் நாம நெருக்கடி வருகிற நேரங்களிலே, ஆபத்தான நேரங்களிலே, கஷ்டப்படுகிற நேரங்களிலே நாம வந்து என்ன செய்யணும், நான் எப்படி பேசணும், ஆண்டவர் எனக்கு கற்றுத்தாரும் அப்படின்னு சொன்னா பரிசுத்த ஆவியானவர் நாம் எல்லாருக்கும் அவர் கற்றுக் கொடுத்து ஞானமாய் நாம் செயல்படுத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய நாவோடு இருந்து நீங்கள் செயல்படுத்த வேண்டிய உங்களுடைய அறிவோடு உங்களை இருந்து உங்களை அறிவாற்றலோடு வழி நடத்தி உங்களை காப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் ஞானத்தோடு செயல்பட நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.